விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் bigg boss season two நிகழ்ச்சி தற்பொழுது மக்கள் கிட்ட ரொம்பவே பிரபலமாகி இருக்கு. மேலும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கும் போட்டியாளர்களும் ரசிகர்கிட்ட ரொம்பவே பிரபலமாயிடுறாங்க. அப்படி கடந்த ஆண்டு நடந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலமா ஓவியா, ஜூலி மற்றும் ரைசா உள்ளிட்ட அனைவருமே ரொம்பவே பிரபலமானாங்க. மேலும் இவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமா அதிகமா படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில இந்த ஆண்டு நடைபெறும் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலமாக ரொம்பவே பிரபலமானவங்க தான் ஜனனி ஐயர். மேலும் ஜனனி அவர்கள் இந்த ஆண்டு நடைபெறும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில மக்கள் விரும்பும் ஒரு போட்டியாளரா கூட இருக்காங்க. இந்த நிலையில பிக்பாஸ் போட்டியாளர்ல ஜனனி ஐயருடைய சொந்த தாய்மாமா தற்போது இறந்துட்டாரு. ஆனால் இந்த விஷயம் ஜனனி ஐயருக்கு இதுவரைக்கும் தெரியாதான். தன்னுடைய தாய்மாமா இறந்தது தெரிஞ்சா கண்டிப்பா ஜனனி ஐயர் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்னு ஜனனி ஐயருடைய தங்கச்சி கார்த்திகா தற்போது சொல்லியிருக்காங்க. தன்னுடைய வீட்டுல நடந்த சோகம் தெரியாம பிக்பாஸ் வீட்டுல ஜனனி ஐயர் சந்தோஷமா இருப்பது அவர்களுடைய ரசிகர்களுக்கு மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.